தமிழகத்தில் கனமழை கொட்டி தீர்க்கும் நிலையில் வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி எதிரொலியாக தமிழ்நாட்டில் பரவலாக மழை பெய்து வருகிறது. தொடர் கனமழை காரணமாக டெல்டா மாவட்டங்களில் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் சேதமடைந்துள்ளன. மலைப்பகுதிகளில் சாலைகள் சேதமடைந்துள்ளன. பல இடங்களில் சாலைகள் துண்டிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் தமிழகத்தில் போதிய சாலை வசதிகள், பாலங்கள் இல்லை. இதற்காக ஒதுக்கப்பட்ட ரூபாய் எழுபத்தி எட்டாயிரம் கோடி எங்கே சென்றது என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக அண்ணாமலை எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட பதிவில் கூறியிருப்பதாவது: ஈரோடு மாவட்டம் அந்தியூர் சட்டமன்ற தொகுதி பர்கூர் மலையில் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் உள்ளன. சுமார் இருநூறு குடும்பங்கள் வசிக்கும் தமிழக கர்நாடகா எல்லை பகுதியான இங்கு குட்டையூர், வேளாமட்டி, மட்டி மரத்தள்ளி ஆகிய மலை கிராமங்களுக்கு நேரடியாக செல்ல பாதை இல்லாததால் கர்நாடக தமிழக வனப்பகுதிக்கு மத்தியில் உள்ள கர்கே கண்டி நீரோடை பள்ளம் வழியாக சுமார் இருபது கிலோமீட்டர் பயணித்து இந்த கிராமங்களுக்கு செல்ல முடியும். இந்த நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் பெய்யும் கனமழை காரணமாக கர்கே கண்டி நீரோடை பள்ளத்தில் காட்டாறு வெள்ளமாக ஓடுவதால் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டு பொதுமக்கள் கிராமங்களுக்கு செல்ல முடியாமலும் அவசர தேவைக்கு கூட கிராமத்திலிருந்து வெளியே செல்ல முடியாமலும் முடங்கி கிடக்கின்றனர். பல ஆண்டுகளாக பொதுமக்கள் சிரமமின்றி கடந்து கிராம பகுதிகளுக்கு செல்ல இந்த பகுதியில் உயர்மட்ட பாலம் அமைத்து தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை எழுப்பியும் தமிழக அரசு கண்டு கொள்ளாமல் இருக்கிறது. திமுக ஆட்சிக்கு வந்து கடந்த ஐந்து ஆண்டுகளில் சாலைகள் அமைக்க, பாலங்கள் கட்ட என சுமார் ரூபாய் எழுபத்தி எட்டாயிரம் கோடி செலவிட்டுள்ளதாக நிதிநிலை அறிக்கையில் கூறுகிறது. ஆனால் தமிழகத்தில் பல கிராமங்களில் இன்னும் சாலை வசதிகள் செய்யப்படவில்லை. மத்திய அரசு வழங்கும் கிராம சாலைகள் திட்டத்துக்கான நிதியும் எங்கு செல்கிறது என்பது தெரியவில்லை. ஆட்சிக்கு வந்து நான்கரை ஆண்டுகளாக மக்கள் வரி பணத்தை விளம்பரங்களுக்கு வீணடித்துக் கொண்டிருக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பொதுமக்களின் அடிப்படை தேவையான சாலை வசதிகளை கூட ஏற்படுத்தி கொடுக்கவில்லை என்பது வெட்கக்கேடு. நான்கரை ஆண்டுகளாக ஒன்றும் செய்யாமல் ஆட்சி முடியும் நேரத்தில் உங்களுடன் ஸ்டாலின் என்று நாடகம் ஆடுவதால் யாருக்கு என்ன பலன்? ஒவ்வொரு மழை காலத்திலும் இது போன்ற கிராம மக்கள் அவதிப்படுவது முதலமைச்சருக்கு தெரியாதா? சாலைகள் அமைத்தோம் என்று கணக்கு காட்டியிருக்கும் சுமார் ரூபாய் எழுபத்தி எட்டாயிரம் கோடி நிதி எங்கு சென்றது என்பதற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். மேலும் போர்க்கால அடிப்படையில் சாலை வசதிகள் அற்ற மலை கிராமங்களுக்கு உடனடியாக சாலைகள், உயர்மட்ட பாலங்கள் அமைத்து தர வேண்டும் என்று கூறியுள்ளார். மேலும் மாணவ கொலை தொடர்பாக மற்றொரு ஆணையம் அமைத்திருப்பது யாரை ஏமாற்றுவதற்காக என அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழகத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளில் பட்டியல் மற்றும் பழங்குடி சமூக மக்கள் மீதான வன்முறை அறுபத்தி எட்டு சதவீதம் அதிகரித்துள்ளது எனவும் கடுமையாக சாடியுள்ளார். தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து பட்டியல் மற்றும் பழங்குடி சமூக மக்களுக்கு எதிரான வன்முறையானது மூன்று ஆண்டுகளில் அறுபத்தி எட்டு சதவீதம் அதிகரித்திருப்பதாக சமீபத்தில் வெளியான புள்ளி விவரங்கள் மூலம் தெரிய வந்துள்ளது. இந்த குற்றங்களில் ஈடுபடுபவர்கள் மீது எந்த கடுமையான நடவடிக்கையும் எடுக்காமல் பாதிக்கப்படுபவர்களுக்கு உரிய இழப்பீடும் வழங்காமல் திமுக அரசு அலைக்கழித்து வருகிறது. இந்த நிலையில் ஜாதி ஆணவ கொலைக்கு எதிராக தனி சட்டம் கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையை நான்கு ஆண்டுகளாக கண்டு கொள்ளாமல் இருந்துவிட்டு தற்போது ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு நபர் ஆணையம் அமைத்திருப்பதாக சட்டசபையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருந்தார். ஏற்கனவே வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை சிறப்பாக செயல்படுத்த முதலமைச்சர் தலைமையில் ஒரு குழு அறிவிக்கப்பட்டது. ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை கூட வேண்டிய இந்த குழு கடந்த நான்கு ஆண்டுகளில் வெறும் மூன்று முறையே கூடியிருக்கிறது. இந்த குழுவின் தலைவரான முதலமைச்சர் இது குறித்து ஏன் பேச மறுக்கிறார்? இது தவிர மாவட்ட ஆட்சியாளர் தலைமையிலான குழு, காவல்துறை ஏடிஜிபி தலைமையிலான சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் குழு என அனைத்துமே செயலற்று இருக்கையில் மீண்டும் ஒரு ஆணையம் அமைத்திருப்பது யாரை ஏமாற்ற? பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பது திமுக அரசின் நோக்கமாக தெரியவில்லை. கண் துடைப்புக்காக ஆணையம், குழு என அமைத்து மக்கள் வரி பணத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஆட்சிக்கு வந்து நான்கரை ஆண்டுகளில் திமுக அமைத்த எண்ணற்ற குழுக்களால் இதுவரை தமிழக மக்களுக்கு கிடைத்த நன்மை என்ன? இவ்வாறு தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை தனது பதிவில் தமிழக அரசை விமர்சித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.